அகர முதலானை போற்றி, ஆதி பகவனை போற்றி, அறவாளி அந்தணனை போற்றி, தென்குமரியாம் திருநயினார் குறிச்சி ஈன்றெடுத்த எம் தெய்வ புலவன் திருவள்ளுவனை போற்றி போற்றி. சென்ற வகுப்பில் நாம் திருக்குறளில் பரிமேலழகர் உரை என்கின்ற உரையினை எடுத்து நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். திருக்குறளின் பரிமேலழகர் உரை என்கின்ற முதல் பாகத்திலே திருக்குறளை திருவள்ளுவர் எவ்வாறு வடிவமைத்திருக்கிறார் என்பதனை பற்றி சிந்தித்தோம். இவற்றிலே திருவள்ளுவர் ஆயிரத்தி முன்னூற்று முப்பது குறள்களையும் நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரத்தையும் ஒன்பது இயலையும் மூன்று பாலையும் எவ்வாறு வகுத்து தொகுத்து நமக்கு தந்திருக்கிறார் என்பதனை பற்றி சிந்தித்தோம். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது திருக்குறளுடைய முன்பாகமாகிய அறத்துப்பால். இந்த அறத்துப்பாலை பொறுத்தவரையில் திருவள்ளுவர் இந்த அறத்துப்பாலினை நான்கு இயலாகவும் இருபத்தெட்டு அதிகாரமாக பிரித்திருக்கின்றார். அவற்றில் பாயிரவியலை நான்கு இயலாகவும், இல்லறவியலை இருபது இயல நான்கு அதிகாரமாகவும், இல்லறவியலை இருபது அதிகாரமாகவும், துறவறவியலை பதிமூன்று அதிகாரமாகவும், ஊழியலை ஒரு அதிகாரமாக கூறியிருந்தார். அவற்றிலே இன்று நாம் சிந்திக்க இருப்பது பாயிரவியல். நூலுக்கு முகமாக இருக்கின்ற பாயிரவியல். திருக்குறள் என்கின்ற நூல் இந்த மனித சமுதாயத்திற்கு தேவை. ஆனால் அதனை படிக்கின்ற ஒவ்வொரு மனிதனுடைய இயல்பை பொறுத்து, ஒரு மனிதன் நான் திருக்குறளை படிக்க வேண்டும் என ஆசைப்பட்டான் என்று சொன்னால் அவன் ஆயிரத்தி முன்னூற்று முப்பது குறள்களை படிக்க வேண்டும் என்றோ அல்லது நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரத்தையோ ஒன்பது இயலையோ மூன்று பாலையோ படிக்க வேண்டும் என அவசியமில்லை. நூலுக்கு முகமாக இருக்கின்ற பாயிரவியல் ஒன்றை மட்டும் படித்தால் போதும் என நூலுக்கு முகத்திலே ஒரு நான்கு அதிகாரத்தை பாயிரவியல் என வைக்கின்றார் திருவள்ளுவர். இவற்றிலே கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல் என கூறியிருக்கிறார். இதற்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தொடர்பு இருக்கிறதா என்று சொன்னால் நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. அவற்றை ஒரு கோர்வையாகவே திருவள்ளுவர் படைத்திருக்கின்றார். முதலாவதாக படைத்திருக்கின்றார் கடவுள் வாழ்த்து. கடவுளை ஏன் வாழ்த்த வேண்டும்? நாம் அன்றாட வாழ்க்கையிலே உழைத்து பணத்தை சம்பாதித்து நாம் அதனை உண்டு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கின்ற பொழுது கடவுளுக்கு இங்கு என்ன வேலை என்கின்ற கேள்வி நம்முடைய மனதிலே சாமானிய மனிதனிடத்திலே பிறப்பது இயல்பு. அதற்காக கடவுள் கூறுகிறார், இந்த உலகத்திலே இருக்கின்ற உலக ஜீவராசிகள் அனைத்தும் தான் ஆசைப்பட்டு பிறப்பதில்லை.
ஒவ்வொரு பிறவியிலும் இந்த உயிரினங்கள் நல்வினையும் தீவினை என்கின்ற இரண்டு வினைகளையும் சம்பாதித்துக் கொண்டே இருக்கின்றது. இந்த வினையின் காரணமாக பிறவி என்ற கடலிலே இவை சிக்கிக் கொண்டிருக்கின்றது. சிக்கிக் கொண்டிருக்கின்ற இந்த உலக உயிரினங்களை காக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தை படைத்த கடவுளால் மட்டும்தான் முடியும். ஆகவே இந்த உலக உயிரினங்கள் தான் ஆசைப்பட்டு பிறக்கவில்லை, பிறவி அதாவது நல்வினை தீவினை காரணமாக பிறக்கின்றன. ஆனால் கடவுள் என்ன செய்கிறார் என்று சொன்னால், இந்த உலக உயிரினங்களை காக்க வேண்டும் என்பதற்காக தானே ஆசைப்பட்டு இந்த உலகத்திலே பிறக்கிறார். மனிதராக பிறந்து இந்த மனிதர்கள் படுகின்ற துன்பத்தை போல துன்பம் அடைவது போல நடித்து இந்த மனிதர்களுக்கு பல விஷயங்களை கூறி அவர்களை பிறவிப்படையிலிருந்து பிறவிக்கடலிலிருந்து எடுத்துக்கொண்டு நற்கதி அடைய செய்கிறார். அப்படி பிறந்த அருளாளர்கள் நம்முடைய உலகத்திலே பலர் இருக்கிறார்கள். அதனால் தான் அப்படிப்பட்ட கடவுளை நாம் வாழ்த்த வேண்டும் என்று முதலாவதாக கடவுள் வாழ்த்து என்ற அதிகாரத்தை வைக்கின்றார் திருவள்ளுவர். இரண்டாவதாக வான் சிறப்பு என வைக்கின்றார். கடவுள் வாழ்த்திற்கும் வான் சிறப்பிற்கும் என்ன தொடர்பு என நாம் சிந்திக்கலாம். சிந்திக்கின்ற பொழுது வான் சிறப்பு என்பது மழையினுடைய பெருமையை கூறுகின்றார். இப்பொழுது மழைக்கும் வானத்திற்கும் என்ன தொடர்பு என்றால், ஒன்றின் பெயர் மற்றொன்றிற்கு ஆகி வருவது ஆகு பெயர் என்னுடைய என்று தமிழிலே கூறுவார்கள். அதாவது வான் சிறப்பு என்பது மழை எங்கிருந்து வருகிறது? மேகத்திலிருந்து வருகிறது. மேகம் எங்கிருந்து இருக்கிறது? வானத்திலிருந்து வருகிறது. ஆகவே மழையின் சிறப்பை கூற வந்த திருவள்ளுவர் அதற்கு ஆகு பெயராக வான் சிறப்பு என கூறினார். இது இருக்கட்டும். இருந்தாலும் கடவுள் வாழ்த்தின அடுத்தபடியாக ஏன் வான் சிறப்பை வைத்தார் என்று சொன்னால், கடவுள் இந்த உலகத்தை படைத்து விட்டார். கடவுளால் படைக்கப்பட்ட உலகமும் இந்த உலகத்திற்கு உறுதி பொருளாக இருக்கின்ற அறம், பொருள், இன்பம் இந்த மூன்றும் செழியாக வளர வேண்டும் என்று சொன்னால் கடவுளுடைய கருணையாகிய மழை நமக்கு தேவை. ஆதலால் கடவுளுடைய கருணை தேவை. கடவுளுடைய கருணையை மழை என சொல்லி இங்கே இரண்டாவது அதிகாரமாக வான் சிறப்பை வைக்கிறார். கடவுளால் படைக்கப்பட்ட உலகமும் இந்த உலகத்தில் அறம், பொருள், இன்பம் என்று சொல்லக்கூடிய உறுதி பொருட்களும் சரிவர வர வேண்டும் என்பதற்காக கடவுளுடைய கருணையாகிய மழையினை இரண்டாவது அதிகாரமாக வைக்கின்றார். மூன்றாவது அதிகாரமாக நீத்தார் பெருமை வைக்கின்றார். இந்த உலகத்திலே இதுதான் அறம், இதுதான் பொருள், இதுதான் இன்பம் என்று இந்த உறுதி பொருட்களை நம்மால் சொல்ல முடியாது. காரணம், நல்வினை தீவினை காரணமாக நாம் இந்த உலகத்திலே பிறந்திருக்கின்றோம். தனு கரண புவன போகம் என்கின்ற விஷயங்கள் மூலமாக நம்முடைய மனிதனுடைய அறிவு சிற்றறிவாக இருக்கின்ற காரணத்தினால் இதுதான் அறம், இதுதான் பொருள், இதுதான் இன்பம் என்று உணர முடியாது. ஆனால் இதனை இந்த உலகத்திலே இதுதான் அறம், இதுதான் பொருள், இதுதான் உன்பம் என இன்பம் என உணர்ந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்கள்தான் நீத்தார்கள், இந்த உலகத்தை நீத்தார்கள். அவர்கள் இந்த உலகத்திலே அறத்தையும் பொருளையும் இன்பத்தையும் வகுத்து வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நீத்தார்களை போற்ற வேண்டியது நம்முடைய கடமை என்று மூன்றாவது படியாக நீத்தார் பெருமை வைக்கின்றார். கடைசியாக அறம் வலியுறுத்தல் என்கின்ற அதிகாரத்தை வைக்கின்றார். காரணம், உலகத்தில் உறுதி பொருளாக இருப்பது அறம், பொருள், இன்பம். இவற்றில் இன்பம் என்று சொல்லக்கூடியது இந்த உலகத்திற்கு மட்டும் பயனை தருகிறது. ஆனால் பொருள் என்பது அந்த பொருளை வைத்து நாம் இந்த உலகத்தில் இன்பத்தையும் அடையலாம். அதே போன்று நல்வினைகள் தீவினைகள் செய்வதனால் அடுத்த ஜென்மத்திலும் சில பயன்களை அடையலாம் அல்லது தீமையை அடைகின்ற காரணத்தினால் பொருள் என்பது இம்மைக்கும் மறுமைக்கும் நமக்கு பயன்படுகிறது. அதனை போல் அறம் என்று சொன்னு சொன்னால் அது இம்மைக்கும் பயன்படும், மறுமைக்கும் பயன்படும். நம்மை வீடு வேறு என்கின்ற அந்த இடத்திற்கு நம்மை எடுத்து செல்லுகின்ற காரணத்தினால் இந்த அறத்தை இந்த உலகத்திலே வலியுறுத்தி கூற வேண்டும் என்பதற்காக கடைசியாக அறம் வலியுறுத்தல் என்று கூறினார். அதனால் தான் திருவள்ளுவர் முதல் இயலிலே பாயிரவியலில் நான்கு அதிகாரத்தின் மூலமாக கடவுள், கடவுளால் படை கடவுளுடைய கருணையாகிய மழை, கடவுளால் படைக்கப்பட்ட உலகமும் அறம்பொருள் இன்பமும் சரிவர வளவ வாழ்வதற்காக அதனை முற்றும் உணர்ந்த நீத்தாருடைய பெருமை, அறம் பொருள் இன்பம் இவற்றில் மூலமாக இருப்பது அறம் என்பதனால் அலம் அறத்தை வலியுறுத்தி கூறுகின்றார். அடுத்த வகுப்பிலே நாம் அறத்துப்பாலில் இரண்டாவது இயலாக இருக்கின்ற இல்லறவியலை பற்றி சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.